காலபுருஷ ராசிக்கு நான்காவது ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய அசிங்கம், கேவலம், அவமானம், சங்கடம் இதெல்லாம் மேலோங்கி அஷ்டம சனிங்கிற பேரில் கடந்த காலத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட 8ஆம் இடத்துல இப்போ ராகு இருக்கிறார், 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். ஆனால் உங்கள் ராசியிலே குரு வர்றதுனால, அது உச்ச குருவாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இடர்பாடுகள் இருந்தாலும் கடந்து வரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5, 7, 9ஆம் பார்வையினால் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்க போகிறார், கலத்தரஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ கடந்த காலத்தில் 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய சொத்து. பூர்வ புண்ணிய சொத்துக்காக வம்பு வழக்கு பிரச்சனை, உட்கார்ந்து பேச முடியாமல் நிறைய தகராறு ஏற்பட்டு நீதிமன்றங்களை நாடி இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாமல் தாயாருக்காக நிறைய மருத்துவ செலவு கடந்த காலத்தில் பண்ணி தாயார் குணமடையாமல் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக குணமாவாங்க. செய்தொழிலில் கடந்த காலத்தில் நஷ்டங்கள் நிறையா சந்திச்சாச்சு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, தொழிலே விட்டுட்டு போயிடலான்னு இருக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கையில் தொழிலில் மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். 48 நாள் நடக்கக்கூடிய குரு பயிற்சி என்னங்க பண்ண போகுதுன்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய பார்வைகள் மூலயமா மேன்மையை தருவார். பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் குருவை பொறுத்தவரை உங்கள் ராசியிலே உச்சமடைகிறார். அந்த குரு மிக மேன்மையான அந்தஸ்தும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த 48 நாட்களுக்கு இருக்க போகுது. குரு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுதும் 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுதும் மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை கடந்த காலத்தில் பெற்றவங்கள்ட்ட சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கலப்பு திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த 48 நாட்களுக்குள்ள திருமணத்திற்கு மனப்பூர்வமான சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் தாய் தகப்பன்ட்ட போய் உண்மையை சொல்லி அவங்களோட பெற்றவங்களோட சம்மதத்தை வாங்கினீங்கன்னா சம்மதம் கிடைக்கும். பெற்றவங்களோட விருப்பத்தோட திருமணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியை தரும். குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிற்ஸ்தானத்திற்கு அது 12ஆம் இடமா இருக்கிறனால அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது தொழிலில் நிறைய முதலீடு போட்டுக்கிட்டே இருக்குங்க, உள்ளே போயிட்டே இருக்குதுங்க, கண்ணில் பார்க்கவே முடியல, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய ஒரு காலங்களில் தொழிலில் முன்னேற்றமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். அபரிமிதமான லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள், கௌரவ பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, சில காலம் பிரிஞ்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் 48 நாட்களுக்குள்ள உட்கார்ந்து பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது மனம், 7ஆம் இடங்கிறது எதிர்பாலின ஈர்ப்பு. அப்போ 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால கணவன் மனைவி கடந்த காலத்தில் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. செய்தொழில மேன்மையும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும்.